ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். கிரேட் ஃபார்மிங் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு அறுவடை. இன்றைக்கி வந்து கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து அந்த வேலை தான் போயிட்டுருந்துச்சி. கிழங்கு எப்படிலாம் அறுவடை பண்ணோம், என்னென்னலாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பண்ணோன்ட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், வாங்க.
கிழங்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த தவத்தை பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த தவம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூர் ஒரிஜினல், ரொம்ப டேஸ்ட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இப்போ இவரை வச்சு தான் நம்ம இன்றைக்கி தோண்டுறோம். இவர் நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறவர் தான். இவர் இவரை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த கிழங்கு எல்லாமே அறுவடை பண்ணுறோம். பார்த்திங்கன்னா பாதி வெட்டியிருக்காரு பாருங்கள். கிழங்கு குழி நல்லா தோண்டி நிறையா நிறையா கொட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கலை, கொஞ்சம் கம்மியாக தான் முளைச்சிருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கொட்டை அது ஒரு லைனுக்கு வேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள் எந்த லெவலில் கிழங்கு இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாமே நல்ல ஆர்கானிக்குங்க, எந்த வித ரசாயன உரமுமே இதில் வந்து சேர்க்கலை. சொல்ல போனீங்கன்னா கிழங்கு முளைக்கணும், நல்லா பெருசாக வரணுங்கிறதுக்காக எதுவுமே சேர்க்கலை. கிழங்கு பாருங்கள், கிழங்கு சைஸ் பாருங்கள். கிழங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாட்டு கிழங்கு. அவர் வெட்டி போடுறாரு. நம்மளோட வேலை பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணுறது. அந்த கிழங்கு கீழே கொட்டை இருக்கும்ல, தவக்கொட்டை, தவங்கொட்டையை வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அடுக்கி வைக்கிறோங்க. அவர் அங்கேருந்து பிடுங்கி போடுறாரு. பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலை இதுதான், கட் பண்ணி கட் பண்ணி அழகாக அதை வந்து அடுக்கி வைக்கிறது.
வளர்த்தியா வெட்டணும், கட்டையாக வெட்டக்கூடாது. ம். கட்டையை தனியாக எடுக்கணும், வளர்த்தியை தனியாக எடுக்கணும்.
பாருங்கள்
வந்து
எப்படி கட் பண்ணுறேன்ட்டு.
கட்டை இருந்துச்சுன்னா அதை கீழே முதல்ல நவுட்டி விட்டுறணும். அது தனியாக போட்டு அதை வெட்டணும், வளர்த்தியா வெட்டணும்.
ஸோ அவர் வெட்டுறாரு, நான் இங்கே கட் பண்ணுறேன். கட் பண்ணி நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணுறோம் இந்த அறுவடையை.
கட்டையை தனியாக வெட்டணும்.
இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த கிழங்கு கொட்டைக்குழி தோண்டுறது.
கட்டையை.
பார்த்திங்கன்னா இவ்வளோ கிழங்கு பிடுங்கியிருக்காரு. இன்றைக்கி டாஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ ஒரு ஐம்பது கிலோ போல் பிடுங்கலான்னு தான் இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வெட்ட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா கிழங்கு ஒன்று ஒன்றுலேயும் ஒரு புழு. இந்த புழு பார்த்திங்கன்னா இது பேர் வந்து, இந்த புழு பேர் பார்த்திங்கன்னா கணக்கான். இந்த புழுவை வந்து கணக்கான்னு சொல்லுவாங்கங்க. அந்த கிழங்குல வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொட்டைகளை முளைக்க விடாமல், அதாவது முளைச்ச கொட்டைகள் வரைக்கும் இந்த புழு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு பெரிய பெரிய சைஸில் இருக்குங்க அந்த புழு. அந்த புழுவை அந்த வீடியோவில் காட்டுறேன். அந்த புழு வந்து கடித்ததுனால பார்த்திங்கன்னா நிறைய கொட்டைகள் முளைக்கலை. அந்த காரணம் எல்லாமே அந்த புழு தான். அந்த புழு வந்து கொட்டைக்குழியில் ஏகப்பட்டது இருந்துச்சுங்க. ரொம்ப அதிகமாக அந்த மேலே தெரியுது பாருங்கள் அந்த புழு. பாதி பாதி கொட்டைகளை வந்து அது முளைக்காம பண்ணியிருக்கு அந்த புழு.
பாருங்கள், தவக்கொட்டைகள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த இந்த புழு தாங்க, இந்த புழு தான் அது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் அந்த புழு. இந்த குழி குழி தோண்ட தோண்ட உள்ளே ஏகப்பட்டது இருக்குதுங்க அந்த புழு. இது வந்து நம்ம வந்து ஒரு மருந்து போட்டு கொல்லணும். அந்த மருந்து போடாததுனால புழு வந்து ரொம்ப அதிகமாயிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கிழங்கு பிடுங்கி கட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட கடைசி வரைக்கும் போயிட்டார். ஸ்டார்டிங்கில் தோண்டி கடைசி வரைக்கும் போயிட்டார். இவ்வளோ கிழங்கு நானுங்க கட் பண்ணி வச்சிட்டேன். இனிமேல் சாக்கில் எடுத்து அடுக்க வேண்டியதுதான் பேலன்ஸ். உங்களுக்கு யாருக்காச்சும் கிழங்கு வேணும்னா சொல்லுங்கள். இது எந்த வித செயற்கை உரையும் உரம் உரமும் கிடையாது, மருந்தும் கிடையாதுங்க. ஃபுல்லாமே நம்ம ஆர்கானிக் தான். பார்த்திங்கன்னா தண்ணி அது போக வே வேறு எந்த உரமுமே இதில் சேர்க்கல. தண்ணி மட்டும் இந்த மண்ணோட சத்துக்கு இது வளருதுங்க. பாருங்கள் கிழங்கு எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி கிழங்கு என்ன ரேட்டு போகும்னு தெரியல. இன்றைக்கி தான் நம்ம பிடுங்குறோம். இன்றைக்கி போனால் தான் தெரியும் எவ்வளோ வசூலாகுதுன்ட்டு. பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நல்ல கிழங்கு அதிகமாகவே இருக்குது. இது ஃபுல்லாமே ஒரு சாக்கு நிறைஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. நான் இப்போது சாக்கில் அடுக்க ஆரம்பிச்சாச்சு. அவர் கட் பண்ணது வெட்டி வச்சது எல்லாத்தையும் எடுத்து சாக்கில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிழங்கு அள்ளும்போது பார்த்திங்கன்னா கையில் மண்ணெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி மர மர மரன்னு ஒட்டுதுங்க. அது ஒன்று தான் அந்த கிழங்கு அள்ளும்போது ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா மண் ரொம்ப கையில் சர சர சரன்னு ஒரு மாதிரி குத்தினே இருந்துச்சு. பாருங்கள், அவர் அவ்வளோ பிடுங்கி ரொம்ப கஷ்டம்தாங்க. கிழங்கு கொட்டை அந்த அதில் குழி தோண்டி அந்த கிழங்க நம்ம பிடுங்கி கிழங்கு அறுவடையும் கொஞ்சம் கஷ்டம்தான். அது ஒரு ஹெல்ப்புக்கு ஒருத்தர் வச்சுருந்ததுனால நமக்கு ஈஸியாக இருந்துச்சு. இல்லைன்னா நம்மளாம் இவ்வளோ வெட்டி பிடுங்கிறது ரொம்பவே கஷ்டம். பாருங்கள், சாக்கில் அடுக்கிட்டுருக்கேன். ஒரு சாக்கு, இந்த சாக்கு சைஸ் பாருங்கள், ரெடிங்க. கிட்டத்தட்ட பார்த்தா எவ்வளோ பெருசு தெரியுது உங்களுக்கு? ஒரு ஐம்பது கிலோ இருக்குங்க இன்றைக்கி ப்ரொடக்ஷன் ரெடி. ஐம்பது கிலோ சாக்கு. ஒரு வழியாக நம்ம வந்து கிழங்கு மூட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தவக்கொட்டைகள் இதெல்லாம் பாருங்கள், நம்ம எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம் பாருங்கள். கிட்டத்தட்ட இங்கே ஆரம்பித்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து அந்த கொட்டை கொல்லையோட கடைசி வரைக்கும் தோண்டியிருக்கோம். தோண்டி பிடுங்கி இதில் உள்ள கிழங்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பாருங்கள் எவ்வளோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் முளைக்காத கொட்டைகளுங்க, அந்த பக்கம் தூக்கி போட்டிருக்கிறது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தவை கொட்டை, தவை கொட்டை அந்த கட் பண்ணி இது எல்லாமே தவங்கொட்டைங்க. என்ன நமக்கு நமக்கு ஈவினிங் வேலை என்னென்னா தவத்தை ஃபுல்லாக வெட்டி சாப்பிட்றது தான். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன் தவம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே.